அந்த சத்தியவாக்கு சாஸ்திரியை ஏதாவது ஒரு கேஸ்ல உள்ள தள்ளினியா? சனி என்டர் ஆக ஆரம்பிச்சிட்டானா? என்டர்.
நீங்களே பெரிய சனி, உங்களை மிஞ்சி யார் வருவா?
அடச்சே வாய் மூடு, ஓவரா பேசுற. டேய் நம்ம மதுடா எவ்வளவு அழகா இருக்கா பாரு. நிறுத்து நிறுத்து. மது ஏன் இங்க நிக்கிற?
என் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு மாமா, ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்கு போன் பண்ணிருந்தா நான் வந்து பிக்கப் பண்ணிருப்பேன்ல.
நீ வந்து எதுக்கு மாமா பிக்கப் பண்ணும்?
வேற யாரும் பிக்கப் பண்ணிட கூடாதுல்ல.
ஏய் பண்ணிக்கு போடா.
போறோம் சார், போறோம் சார்.
ப்ளீஸ் நீ வா கண்ணு.
மச்சான், அவ பெரிய தாதா பொண்ணுன்னு சொன்ன, நீ இப்படி ரோட்ல சுத்தினா எப்படி கிடப்பா?
ம், துபாயில தான் அவ தாதா பொண்ணு, இங்க சாதா கடை.
அது கரெக்ட் தான்.
பின்ன என்ன ராங்கா? இவன் ஒருத்தன் குறுக்க குறுக்க கேள்வி கேட்டுக்கிட்டு. ஓ
ஏ மச்சான், எங்க ஓடுற? டிஆர் போதே.
ஆமாடி, எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன். நல்லா இருக்கீங்களா மது? என்னங்க இது, என்ன தெரியாத மாதிரி பாக்குறீங்க? நான் தாங்க சீனு, துபாய் சீனு. யார் இவரு? உங்க டேடியா? வணக்கங்க.
ஏய் ஷட் அப்.
ஏன் டென்ஷன் ஆயிட்டாரு? நான் என்ன தப்பா சொன்னேன்?
டேடின்னு சொன்னதுனால டென்ஷன் ஆயிட்டாரு. இவர் டேடி இல்ல, மாமா.
இவன உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது மாமா.
பின்ன உன் பேர் எப்படி சொல்றான்?
இந்த பொண்ணோட பேரு ஊருக்கே தெரியும்.
ஆ கரெக்ட். ஏய் எவன்டா நீ?
யாரோ பிச்சைக்கார போல இருக்கு மாமா.
ஏய் சே போடா.
மது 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 மது.
அவன் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு போறான். மது என்னமோ அவனை தெரியாதுன்னு சொல்றா. எது பொய் எது நிஜம்?
எனக்கு என்னமோ மது மேடம் மேலதான் டவுட்டா இருக்கு சார்.
அவனை லவ் பண்றானா?
உங்களை லவ் பண்ணலையோன்னு.
யாருங்க உள்ள? சார், ஜீப்ல உங்க கூட ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அந்த பொண்ணோட அட்ரஸ் வேணும்.
உன்னோட என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
அட்ரஸ் அட்ரஸ் வேணும். மாமா மாதிரி தோணுது, ஆனா வெளியில சொல்ல முடியுமா? என் மதுவோட அட்ரஸ் கொடுங்க.
ஊ மதுவாடா?
நீங்க கொஞ்சம் இருங்க சார், பாயிண்ட்டுக்கு வந்துட்டான். ஓ மது ஓ மதுன்னு சொல்றியே, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கனெக்ஷன்?
ஆமா, அத முதல்ல சொல்லு.
இத பாருங்க, இப்பதான் உங்களை ரெண்டாவது தடவையா பாக்குறேன். உங்களுக்கு எதுக்கு சார் அதெல்லாம்?
அது இல்ல தம்பி, உன் கிளாஸ்மேட்டான்னு கேட்டோம்.
இல்ல, நோ நோ, அது மறக்க முடியாத கனெக்ஷன்.
ரூம்மேட்டா? பின்ன என்னதான் கனெக்ஷன்?
அந்த கனெக்ஷன் என்னன்னு சொல்லு.
எங்க இவர்கிட்ட அட்ரஸ் கொடுங்கன்னா கனெக்ஷனை சொல்லுங்கிறாரு.
கனெக்ஷனை சொன்னாதான் அட்ரஸ் சொல்லுவேன்.
அட்ரஸ் கொடுத்தா கனெக்ஷனை சொல்றேன்.
முடியாது, கனெக்ஷனை சொன்னாதான் அட்ரஸ் சொல்ல முடியும்.
அதெல்லாம் நடக்காது. அட்ரஸ் கொடுத்தா தான் கனெக்ஷனை சொல்லுவேன்.
முடியாதியா?
முடியாதா?
ஆ ம் கண்டுபிடிச்சுக்கோ.
சொல்ல வேண்டாம், அவளை நானே தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன்.
ஐயோ சார், நமக்கு அட்ரஸ் முக்கியம் இல்ல, கனெக்ஷன் தான் முக்கியம்.
ம் கூட்டு வா.
தம்பி தங்க கம்பி, எங்க சார் கூப்பிடுறாரு.
எதுக்கு கூப்பிடுறாரு அந்த பொண்ணாக்கு?
புரியாம பேசிருச்சு அந்த புண்ணாக்கு. நீ வாயா, கொஞ்சம் முன்கோவக்காரர் அவ்வளவுதான்.
ஆ, நான் வரல.
நீ வா வாயா சொல்ற.
பெருசா போஸ்ட் கொடுக்குறாரு.
ஆ ஓ
ஏன்பா திரும்பி போற?
இந்த ஆள் ஒழுங்கு காட்டுறத பத்தியா?
அது ஒயின் காட்டுறது இல்லப்பா, பேஸ் எக்ஸசைஸ்.
ஆ, ஓஹோ,
உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, புது ஆளுங்க முன்னாடி இப்படி பண்ணாதீங்கன்னு. பயந்துட மாட்டாங்க.
ம் Door number one o nine, road number seven, Banjara Hills, Hyderabad.
அட்ரஸ் சொல்லுங்க.
ஓகேயா?
இப்ப சொல்லியா உங்க ரெண்டு பேருக்கு என்ன கனெக்ஷன்?
நல்லா கேட்டுக்குங்க. நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன்.
இந்த வார்த்தையை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
கோவிந்தா.
அது எப்படிங்க முடியும்? மது மேடத்தை எங்க மாப்பிள்ள சாமி லவ் பண்றாரு.
யார் அவ?
இவன் தான், இவர் தான்.
ம்
இந்த குரங்கு என் மது லவ் பண்றாளா?
சீச்சி, ஐயோ இல்ல.
எஸ். ஐ
இப்ப அதுக்கு என்னன்ற?
என்னன்றன்னா, ஒரு அழகான பொண்ணை பார்த்து யார் வேணும்னாலும் விரும்பலாம். அது ஒரு சீனுவா இருக்கலாம், ஒரு மாப்பிள்ளை சாமியா இருக்கலாம், ஏதாவது ஒரு குமட்டியாவும் இருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு யாரை விரும்புறான்றதான் பாயிண்ட்.
அவ பிறந்ததே என்ன கல்யாணம் பண்ணிக்கதான்.
உங்க வயசுக்கு ஏத்த பேச்ச பேசுறீங்க. உங்க ஜெனரேஷன்ல பிறந்த உடனே கல்யாணம், ஆனா எங்க ஜெனரேஷன்ல லவ் பிறந்தாதான் கல்யாணம். இது எப்படி இருக்கு?
சும்மா சூப்பர் ஸ்டார் லெவல்ல பேசிட்டு போறானே. அந்த ஜோசியக்காரன் சொன்ன சனி வந்தானா?
ஹோ, உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்ல போற ஸ்பெஷல் கெஸ்ட் வர போறாரு. இது செம ஹாட் மச்சி.
ஆஹா
சார், ப்ரோகிராம்க்கு டைம் ஆயிடுச்சு.
என்னம்மா சொல்ல?
கெஸ்ட் வந்துட்டாரா?
வந்துகிட்டு இருக்காருமா. நான் இங்க பொக்கே வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் மேனேஜ் பண்ணுமா.
மச்சா, இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் மச்சான்?
சொல்றேன் வாடா.
Welcome welcome. நீங்க வந்து
நான்
துபாயில இருந்து வந்திருக்காரு.
ஆஹா, அதான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சா? I am தும்பிராம். வாழ்க வளர்க.
எனக்கு இந்த மலர் வேண்டாங்க, மதுதான் வேணும்.
உள்ள வெயிட் பண்றாங்க, போய் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்தாடா.
ஓ, மதுனா துபாயில இருந்து வந்திருக்கிற பொண்ணா?
துபாய் பொண்ணுங்கெல்லாம் எங்க கிட்ட எப்படி சார் இருப்பாங்க? எங்களுது ஏதோ சின்ன கம்பெனி.
கம்பெனியா? அது சரி, என்ன நடக்குதுங்க?
பிசினஸ்.
பிசினஸா?
எஸ், வியாபாரம்.
பட்ட பகல்ல இந்த வியாபாரத்தை செய்றீங்களா?
பட்ட பகல் என்னங்க, நம்மளது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சர்வீஸ். மத்த கம்பெனிகளை ஓவர்டேக் பண்ணும்ல, அதான் எங்க கம்பெனியோட குட்வில்.
சார் நீங்க ரொம்ப ஓபனா பேசுறீங்க.
சிட்டில நம்பர் ஒன் அவர் தான் எங்க லட்சியம். நம்பர் டூ, கஸ்டமர்ஸுக்கு த்ரில் கொடுக்கணும்.
அதுக்கு இத்தனை எக்யூப்மெண்ட் தேவைப்படுதா?
இந்த காம்படிஷன் வேர்ல்ட்ல வேற வழியே இல்ல. எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணும்ல.
மச்சான்
ஒருத்தர் தான் போகணும். உங்களுக்கு கம்பெனி வேணும்னா எங்க receptionist ready.
Hello sir.
சேச்சா, நான் ப்ரிப்பேர்டா வரலங்க.
No problem, she is very sportive. ஜிங்கு சக் ஜிங்கு சக்.
நான் எதையும் எடுத்துட்டு வரலங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்பெஷல் கெஸ்டோட நான் உங்களை சந்திக்க போறேன்.
எவனோ நினைச்சு என்ன உள்ள அனுப்பி வச்சுட்டான்.
நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம்.
நல்லா சிக்கிக்கிட்டா. இப்ப இவளை தட்டி அப்பளமாக்கிடுறேன்.
இது செம ஹாட் மச்சி.
ஹாய்
எப்படி நீங்க உட்காருங்க.
கெஸ்ட்.
உங்க பேரை சொல்லி நீங்க உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் சீனு, துபாய் சீனுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அவ பேரு
சாரி சாரி, வந்த உடனே நீங்க இப்படி மேட்ருக்கு போயிட்டா எங்க லிசனர்ஸ் டிசப்பாயிண்ட் ஆயிடுவாங்க. Seenu sir, welcome to you. எங்க மிர்ச்சி லிசனர்ஸ்க்காக உங்க டைமை ஒதுக்கி எங்க ஸ்டுடியோக்கு வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு தான் அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. ஆனா நான் பொய் சொல்ல மாட்டேன்.
நீங்க அப்ப சந்தோஷமா இல்லையா?
இல்லையே, அதுக்கு காரணமே நீங்க தான்.
நானா?
அது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை மாதிரி ஒரு பொண்ணு, நான் மனசார விரும்புற பொண்ணு, நான் நாயா பேயா அலைஞ்ச அட்ரஸ கண்டுபிடிச்சு போனா என் கூட பேச மாட்டேன்ட்டா. அப்புறம் நீ யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி ஓனா மாதிரி முறைக்கிறா.
ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க?
நான் யாரையோ சொன்னா உங்களுக்கே கோவம் வருது.
அதாவது இது ரேடியோ ப்ரோகிராம், அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண கூடாது.
பண்ணுவாங்க, என் மன வேதனை அப்படி. நான் யாரு நிஜமா உங்களுக்கு தெரியாது, என்ன பார்த்தது கிடையாது. என் கண்ணை பார்த்து சொல்லுங்க, நல்லா உத்து பார்த்து சொல்லுங்க.
ஓ, அந்த பொண்ணு நேர்ல வந்தா எப்படிதான் கேப்பீங்களா?
இன்னும் நிறைய கேட்கணும்.
கோவிந்தா, இந்த வாய்ஸை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க.
எங்கேயோ ஒண்ணு இல்ல, ஸ்டேஷனுக்கு வந்து அட்ரஸ் வாங்கிட்டு போனானே அவன் வாய்ஸ் தான்.
அட பாவி, வண்டியை திருப்பு திருப்பு, ரேடியோ மிர்ச்சி ஆபீஸ்க்கு போ.
வணக்கங்க.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
நீங்க சொல்றத கேட்டாலே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அந்த பொண்ணை நீங்க முதல் தடவையா எங்க பாத்தீங்க?
லோக்கல் ட்ரெயின்ல.
சீனு சார், நீங்க லவ் பண்ற பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அந்த பொண்ணு உங்க எல்லாருக்கும் தெரியும். உங்களை மாதிரி நிறைய ரசிகர்கள் அந்த பொண்ணுக்கு இருக்காங்க. அந்த பொண்ணு யாருன்னா?
யார் அந்த பொண்ணு? சொல்லுங்க சார், ப்ளீஸ் சொல்லுங்க.
சாரி, இப்ப சொல்ல மாட்டேன். நெக்ஸ்ட் டைம் இதே ப்ரோகிராம்ல ஜோடியா வந்து உங்களை சந்திக்கிறோம்.
Thank you. Thank you Seenu sir for joining me on my show. That's the end of our show.
Sir sir, என் மச்சான் வரதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் சார்?
போன வேலை முடியணும்ல.
C C C C C.
Sir யார பாக்கணும்?
போடா.
அட கடவுளே, போலீஸ் ரைடுங்க. மச்சான் நீ கையும் களவுமா மாட்டிக்கிட்ட. நான் இந்த விளையாட்டுக்கு வரல.
பைத்தியக்காரன். வணக்கம் மாப்பிள சாமி சார், என்ன மது வேணுமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இவனுங்களுக்கும் லிங்க் இருக்கு போல இருக்கு. இங்க இருந்து மச்சான வெளியே அனுப்பிட்டு இவனுங்களை உள்ள அனுப்புவானோ?
அவனை மதுரம்குள்ள அனுப்பி வச்சது யாரு?
நான் தான்.
ஏன் அடிக்கிறான்?
அவனை வெளியில இழுத்துட்டு வா.
சாரி சார், பார்ட்டியை பாதியில கூப்பிட முடியாது, கம்பெனிக்கு கெட்ட பேர் வந்துரும்.
என்னடா கெட்ட பேர் வந்துரும்? நான் இழுத்துட்டு வரேன்.
மாப்பிள சாமி சார், இது ரொம்ப ஓவர்.
மாமா
ஏய், ஏய், என்ன மாப்பிள சாமி சார் இவ்வளவு தூரம்?
ஆமா, நீ எதுக்கே உள்ள போன?
வெளியில வரதுக்கு தான்.
ரெண்டு பேரும் ஒண்ணா மாட்டிக்கிட்டீங்க. இப்ப ரெண்டுல ஒண்ணு கேட்டுறேன். என்கிட்ட அப்ப என்ன சொன்ன? மது நீ லவ் பண்றியா? மது நீ இவனை லவ் பண்றியா?
சிச்சி இல்ல மாமா, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
இப்ப என்னடா சொல்ற?
என்ன வேணா சொல்லுவேன், அதை கேட்க நீங்க யாருங்க?
ஏய், நான் போலீஸ் ஆபீசர், மதுவோட மாமாடா நான்.
அதுக்கு என்னன்ற?
எதுக்கு போய் சொல்லிட்டு அந்த பொண்ணு பின்னாடியே சுத்துற?
நான் போய் சொல்றேனா? கொஞ்சம் நான் சொன்ன வார்த்தையை திருப்பி சொல்லுங்க.
நீ அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னியே.
இப்பவும் அதே தான் சொல்றேன். நான் அவளை லவ் பண்றேன், அவ என்ன லவ் பண்றான்னு சொல்லலையே.
ஏய், எடா கூடமா பேசணும், அவனை கொன்னுடுவேன்.
கொல்லு கொல்லு. கொல்றதுக்கு சாகிறதுக்கு தில்லு இருக்கணும் மாப்பிள சாமி. மதுவுக்காக நான் சாவேன், மதுவுக்காக என்ன கொலை பண்ணுவியா? மதுவுக்காக உன்னை கொலை பண்ணுவேன், மதுவுக்காக நீ சாவியா? இனிமே கன்னு எடுக்காத. கன்னை நீ எடுத்தா சொல்றது நானா இருப்பேன். அப்பளம் அப்பளமாக்கிடுவேன். மது, இப்பதான் புரிஞ்சுது, இவருக்கு பயந்து தானே உண்மையை மறைச்ச. ஆனா ரொம்ப நாளைக்கு அது முடியாது. வருவேன், மறுபடியும் வருவேன், திரும்ப திரும்ப வருவேன். உண்மையை நீ சொல்ற வரைக்கும் வருவேன்.
என்ன அந்த உண்மை?
பொய்.
என்ன அந்த பொய்?
அவர் சொன்ன அந்த உண்மை பொய் மாமா.
எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு.
எனக்கு அதை விட கன்ஃபியூஷனா இருக்கு. இவருன்னு நினைச்சு அவரை உள்ள அனுப்பிட்டேன். ஒரிஜினல் கெஸ்ட் இவரு, அவரு யாரு?
அவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுங்கோ.
யாரா?
அந்த ஜோசியர் சொன்ன சனி.
துபாய்னு சொன்ன, டானோட பொண்ணுன்னு சொன்னேன். ஆனா அந்த பொண்ணு என்னடானா இது செம்ம ஹாட் மச்சின்னு மந்த்லி சேலரிக்கு ரேடியோ ஜாக்கியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. லவ்னு சொன்னேன். ஆனா அந்த பொண்ணு உனக்கு யாருனே தெரியாதுன்னு சொல்லுது. குறுக்க போலீஸ் வேற வருது. லிங்க் இல்லாத கதையா இருக்கே, என்னையா கன்ஃபியூஷன் இது?
உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், கூலா கேளு.
என்னது?
நான் துபாய்க்கு போகல.
சொல்லு. துபாய்க்கு போலையா? அப்ப இந்த கூலிங் கிளாஸ் பத்து ரூபாயா?
பிளாட்ஃபார்ம்ல பத்து ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஒரிஜினல் நினைச்சு சிக்கரோட போட்டுக்கிட்டு இருக்க.
டேய் தில்லுமுல்லு, உன்னை கூலா கேளுன்னு சொன்னேன்ல.
இப்படி பத்து ஏற விஷயத்தை சொல்லிட்டு கூலா கேளுன்னா எப்படி? என்கிட்ட எதுக்கு போய் சொன்ன?
அன்னைக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
அது ஒரு பெரிய கதைன்னு சொன்ன.
சொன்னது கதை தான்.
என்னது கதை சொன்னியா? சிச்சி, நான் தான் உண்மை நினைச்சிட்டேனா? அது சரி, நீ துபாய்க்கு போகாம என்ன பண்ண? எந்த ஊர்ல இருந்த?
மும்பை.
மும்பையா? அந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உண்மையை சொல்ல மச்சான், நீ மும்பையில என்ன பண்ணிக்கிட்டு தான் எனக்கு தெரிஞ்சாகணும்.
லக்கேஜ்லாம் சரியா இருக்கான்னு பாரு, எதையும் மிஸ் பண்ண கூடாது.
ஒண்ணு மிஸ் ஆகல.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ராமகிருஷ்ணன் சார் எங்க? ராமகிருஷ்ணன் சார், ராமகிருஷ்ணன் சார்.
என்னையா என்ன இது? ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல சமோசா விக்கிறவன் மாதிரி ராமகிருஷ்ணன் சார் ராமகிருஷ்ணன் சார் கத்திக்கிட்டு
எந்த இறங்கியிருந்தா நான் ஏன் கத்த போறேன் சார்?
என்னது சேர்ந்து உங்களோட நான் டிராவல் பண்ணதுனால என்ன ஈக்குவலா நினைச்சிட வேண்டாம். உங்க லெவல் என்ன, என் லெவல் என்ன? பகவான் அச்சா கரே தோ சாது பிச்சா கரேக்கா.
கோவப்படாதீங்க ராமகிருஷ்ணன் சார், நமக்குள்ள உங்களுக்கு மட்டும் தானே ஹிந்தி தெரியும்.
சார் நீங்களே இப்படி சொன்னா இந்த மும்பைல எங்களுக்கு வேற யாரு இருக்கா சார்?
வழிகாட்ட வேண்டியது நீங்க தானே சார்.
ஆமா, அதனாலதான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். இது முத்துப்பேட்டை இல்ல மும்பை.
தெரியுங்க, அந்த போர்டுல நான் பார்த்தேன்.
ராமகிருஷ்ணன் சார், நாம எங்க போனோம்?
ராஜ் டிராவல்ஸ்.
அது எங்க இருக்குன்னு தெரியுங்களா?
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியல, போங்க. கையெடுங்க.
கோவப்படாதீங்க சார், ரிசீவ் பண்றதுக்கு யாரோ வருவாங்க. நீங்கல்ல
வருவாயா? எவனோ ஒருத்தன் இல்ல, my friend Namakkal Nagalingam.
Nagalingam
அவ்வளவு பெரிய பேரு எங்களுக்கு எப்படி தெரியும் Ramakrishna sir?
Ramakrishna, Ramakrishna, Ramakrishna bye.
Ramakrishna sir, உங்களை யாரோ கூப்பிடுறாங்க.
என் காதுலயும் விழுந்ததுயா?
போலாம் வாங்க சார்.
நீ வராத, உங்க சாமான பாத்துக்கிட்டு இங்கேயே இருங்க.
ராமகிருஷ்ண பாய்.
உங்க பேரு?
அது வந்து நான்
நோ நோ, ராமகிருஷ்ணான்னு என்ன பேர் சொல்லி கூப்பிட்டப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க Namakkal Nagalingam from Raj Travels.
Confusion இல்லாம கரெக்ட்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
கன்ஃபியூஷன் எதுக்கு வரப்போகுது, நாம தான் போன்ல பேசிக்கிட்டோம்ல.
யா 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 கரெக்ட்டியா டீக்கியா.
பாத்தியாடா முத்து, இவருக்கு மும்பைல கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
எல்லாம் ஓகே ராமகிருஷ்ணா, ஆனா இந்த துபாய் போற மேட்டர்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
எதுக்கு சார்?
அதாவது இங்க ஓவர் ஃப்ளோட்டிங் அதிகமாயி நிறைய பேர் விசா பாஸ்போர்ட் இல்லாம அஞ்சாறு மாசமா ஃபிளைஓவர் கீழே ரயில்வே ஸ்டேஷன்லயும் இருக்காங்க.
அஞ்சாறு மாசமா?
ஆ, டிராவல்ஸ்ல பேசி பாக்குறேன்.
எங்களால முடியாது சார். பேசலாம் வேணாம் சார், நீங்க தான் முடிச்சு கொடுக்கணும்.
பார்க்கலாம் கிருஷ்ணா.
பார்க்கலாம் கூடாது, நீங்க முடிச்சு கொடுக்குறீங்க. ஆ என்ன?
சரி, பட் ஒன் கண்டிஷன், நான் வேலையில ரொம்ப ஃபாஸ்ட்.
ஆ ஆ
என்ன குறுக்க எவனாவது ஏடா கூடமா கேள்வி கேட்டு டிஸ்டர்ப் பண்ணான்னு வச்சுக்கோ, என்னால முடியாது, அப்புறம் உங்க வேலை கெட்டு போயிடும்.
உங்களை எவனும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் சார்.
நீ ஓகே ராம்கி, ஆனா அந்த பசங்க இருக்காங்களே.
அவனுங்களா? அவனுங்களா வேஸ்ட் ஃபெலோ சார். நாம ரயில் இன்ஜின் தான், அவனுங்க காலி போட்டீங்க. அவனுங்க சைடுல இருந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்தா ராமகிருஷ்ணான்னு என்ன கூப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இந்த வார்த்தை போதும், இனிமே அந்த பசங்களை நான் பாத்துக்கிறேன். கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, அவங்களை கூப்பிடு.
டேய் சீனு, டேய் நெட்டையா, உன்னதான் வாடா. என்னடா இது டிஸ்கவரி சேனல் தவக்கல மாதிரி வாயை பொளந்துகிட்டு நிக்கிறீங்க? Is Nagalingam from Raj Travels, my best friend. வணக்கம் சொல்லுங்கடா.
வணக்கம்
வணக்கம். இவன் ஓ
இவன் பேர் ரமணா. இந்த பையனுக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி. இவன் பேர் முத்து. இந்த பையனுக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி.
நான் சீனு.
பாத்தீங்களா எப்படி அவசரப்படுறானு? இவனுக்கு எல்லாம் ஜாஸ்தி.
ஓ
ட்ரெயின்ல ஏறினதுல இருந்து பாத்துட்டு இருக்க, நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
டேய் உனக்கு கோவம் வந்துச்சாடா? சரி வாங்க சார், நாம போயிடலாம்.
இரு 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 ராம்கி, அஞ்சாறு பேர் இருந்தா வசூல் அதிகமா இருக்கும்ல.
எனக்கு வசூலா?
அதான் உங்க அஞ்சு பேரை விட்டுட்டு போயிட்டா ரொம்ப கஷ்டப்படுவீங்களேன்னு சொன்னேன். சரி, let's go and fresh up.
அதெல்லாம் ட்ரெயின்லயே முடிச்சு வந்துட்டாங்க.
Very good, பசங்க ரொம்ப ஃபாஸ்டா இருக்கானுங்களே. கேண்டீனுக்கு போய் பேசலாம் வாங்க. அப்புறம் என்ன ராம்கி, என்ன சாப்பிடுற?
ரெண்டு மைசூர் போண்டா, ஒரு பெசரட் உப்புமா,
ஒரு பிளேட் இட்லி, ஒரு பிளேட் பூரி சார்.
அந்த ரெண்டு ஐட்டம் சேர்த்து எனக்கு கொடுக்க சொல்லுங்க சார்.
மூணு சப்பாத்தி, ஒரு ரவை தோசை, ரெண்டு பிளேட் இட்லி, ஒரு வடை.
சொல்லுங்கடா, எல்லாத்தையும் சொல்லிடுங்க. கேண்டீன்ல இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிடுங்க. அவர் ஏதோ ஒரு வார்த்தை கேட்டா ஒரே அடி ஆர்டர் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
ஐயோ கூல் கூல் ராக்கி.
அது இல்ல நாகா, இவனுங்க துபாய் பக்கம் வந்தானுங்களா துண்டத்துக்கு வந்தானுங்களா?
ம் ஓகே ஓகே, முதல்ல நம்ம ப்ராசஸ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்க சொன்ன ஆர்டர் எல்லாம் ஃப்ளைட்ல ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ஐயோ
அப்படின்னா நாங்க டைரக்டா பிளைட் ஏறிடலாங்கிறீங்களா சார்?
நீங்க வந்திருக்கிறது யாரோட? என் ராக்கியோட.
Thank you Naga.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும் ராம்கி, உன்னால என் வேலைக்கு ரிஸ்கே இல்லாம போயிடுச்சு.
என்ன ரிஸ்க்குங்க
அறிவு கிட்ட முண்டம், பிளை ஓவருக்கு கீழே இருக்க வேண்டியவங்கள பிளைட்டுக்கு மேல ஏத்தி விடுறதா இருந்தா அது ரிஸ்க் இல்லையா?
சார்? உங்களுக்கு கோவம் வராதுன்னா ஒரு டவுட் கேட்கிறேன்.
மறுபடியும் என்ன டவுட்? என்ன டவுட் உனக்கு?
அது இல்ல சார், அவன் என்ன சொல்றான்?
அரே வாய்முடு வாய்முடு, பிச்சிருவ பிச்சை.
ஏ ராம்கி கூல் டவுன், உட்காரு சொல்றேன். என்னம்மா உனக்கு என்ன டவுட்?
துபாயில எங்களுக்கு என்ன வேலை சார்?
பிச்சை எடுக்கிற வேலை, பிச்சை பிச்சை எடுக்கிற வேலையா? நீ வயித்துக்கு சாதத்தை சாப்பிடுறியா இல்ல சந்தேகத்தை சாப்பிடுறியா?
ராம்கி, சந்தேகம் வருது எல்லாருக்கும் சகஜம்தாப்பா. இங்க பாருங்க, துபாய்க்கு நீங்க போனதும் தலைக்கு மூணு கிணறு கொடுப்பாங்க. கிணறா? பெட்ரோல் கிணறியா? வாளி போட்டு இறைச்சி விக்க வேண்டியதுதான்.
ஐயோ
அமௌண்ட் மேட்டர் அது என்ன?
எவ்வளவுங்க?
என்ன கேள்வி அது? தெரியாதவ மாதிரி ஆளுக்கு எழுபத்தஞ்சாயிரம் டிசைட் பண்ண தானே கேள்வியை கேக்குற. எல்லாரும் பணத்தை எடுத்து வைங்க.
இவ்வளவுதானே?
நாகலிங்கம் சார் இருங்க.
அவர் எதுக்குடா இருக்கு சொல்ற? பகவான் அச்சா கரே தூ சாது பிச்சா கரேகா.
கோபப்படாதீங்க ராமகிருஷ்ணன் சார், இவர் உங்க ஃப்ரெண்ட் ஆச்சு, அதனால உங்க கையால கொடுக்கலான்னு.
ம்
Thank thank.
Naga, கொஞ்சம் அதை எண்ணி பார்த்துட்டு உள்ள வை.
ராமகிருஷ்ணா, நீ கொடுத்த பணத்தை நான் எண்ணி பாக்குறதா? ச்சே. சரி, நீங்க ஆபீஸ்க்கு போங்க, நான் அப்படியே வந்து அங்க ஜாயின் பண்ணிக்கிறேன்.
என்ன நாகா?
நாகலிங்கம் சார், நீங்களும் எங்க கூட ஆபீஸ்க்கு வாங்க.
ஆபீஸ்க்கா ராமகிருஷ்ணா?
ஆ புரிஞ்சுது. ஏண்டா அவர் ஆபீஸ் போறது முக்கியமா, நம்ம துபாய் போறது முக்கியமா?
துபாய் போறதா சார்.
ஆமா, உங்ககிட்ட இந்தியன் கரன்சி இனிமே எதுவும் இல்லையே.
ஏதோ கொஞ்சம் வச்சிருக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் வச்சிருக்காங்க.
நீ சொல்லலையே ராமகிருஷ்ணா, கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவாங்களே.
என்னது? சாரி மறந்து போயிட்டேன், தொடச்சு கொடுத்துருங்கடா.
கொடுத்துருங்க கொடுத்துருங்கம்மா,
இருக்கிறதெல்லாம் எடுங்க.
ஏ முத்து, அந்த
அதிர்ஷ்டக்கார பிள்ளைங்க.
இந்தாங்க, இதான் இருக்கு என்கிட்ட.
பேக்ல வச்சிருக்கிறத எடுத்து கொடுத்துறா.
இப்ப ரூபாய் ரூபாயா குடுக்குறீங்க, அங்க டாலர் டாலரா அள்ள போறீங்க. ஓகேம்மா, ஆல் the best.